BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் விஸ்வா அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விஸ்வா.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். தேர்தல் பத்திரம் பரபரப்பான குற்றச்சாட்டுகள், அதுவும் பாஜக வந்து இவங்க கிட்ட காசு வாங்கிட்டாங்க, அவங்க கிட்ட காசு வாங்கிட்டாங்க. மல்லிகார்ஜுன கார்கே வந்து ஒரு 400 கோடி bjp வாங்கியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நேற்று காயத்ரி ரகுராம் அவங்க வந்து அண்ணாமலையை ட்வீட் பண்ணி இதெல்லாம் பேரோட சொல்லி நீங்கள் எல்லா ஸ்டேஜ்லையும் பேசுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
வந்து உலக அளவிலேயே இப்படி ஒரு வந்து ஒரு முறைகேடு, சட்டத்தை தன் பக்கம் திருப்பி இருக்கக்கூடிய ஒரு செயல் இருக்க முடியாது. இந்த electoral bonds அப்படிங்கிறது என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அரசியல் கட்சிகள் தங்களுக்கு தேவையான நிதியை திரட்டி கொள்ளலாம். ஆனால் அது பற்றி யாரும் கணக்கு கேட்கக்கூடாது, யார் கொடுத்தார்கள் என்கிற விவரத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று இந்த ஃபினான்ஸ் ஆக்ட்லேயே வந்து ஒரு திருத்தத்தை செய்து இவர்கள் பண்ணுறாங்க. இதை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் மட்டும்தான் இந்த நீங்கள் பத்திரத்தை வாங்க முடியும். குறைந்தபட்சம் 20,000 ரூபாய் என்ற அளவிற்கு இந்த பத்திரத்தை வாங்கலாம். எத்தனை பத்திரங்களை வேண்டுமானாலும் வாங்கி கொள்ளலாம். இதற்கு எந்த கணக்கும் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாரதிய ஜனதா கட்சி வசமாக மாட்டியிருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி, எந்தெந்த நிறுவனங்களுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியின் போது ஐடி ரெய்டு, அதே போல் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்று சொல்லக்கூடிய இடி ரெய்டு நடைபெற்றதோ அந்த நிறுவனங்களெல்லாம் இந்த பாண்டு பத்திரம் வாங்கியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முறைகேடாக பார்க்கப்படுகிறது. இதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சுட்டி காட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 43 நிறுவனங்கள், அப்படிப்பட்ட நிறுவனங்கள் இடி மற்றும் ரெய்டு, ஐடி ரெய்டு நடந்த நிறுவனங்கள் இந்த பங்கு பத்திரத்தை வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. இதன் மூலமாக கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் மட்டும் இந்த நிறுவனங்களிடமிருந்து மட்டுமே பாரதிய ஜனதா கட்சி வசூல் செய்திருக்கிறது அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. ஸோ இப்போ என்ன அதுலேருந்து இப்போ வந்து ஓவரால் நமக்கு இப்போ என்ன தெரியுது வருதுன்னா, திடீர் திடீர் என்று ஐடி ரெய்டும் இடி ரெய்டும் எல்லா பக்கம் நடந்ததை பார்த்த போது ஏதோ உண்மையிலேயே வந்து
பிரேக்கிங் நியூஸ் தொடர்ச்சியாக வருது.
ஸோ உண்மையிலேயே ஏதோ வந்து வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்களை எல்லாம் பறித்து அவர்களோட வரி ஏய்ப்பு செய்பவர்கள் எல்லாம் நீதிமன்றத்தில் நிறுத்தி இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை இவர்கள் உயர்த்துகிறார்கள் அப்படின்னு வந்து அப்படின்னு பார்த்தா இவங்க உயர்த்திக்கிட்டு இருக்கிறது பூரா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த சொந்த பணத்தை தான் உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஓரிரவில் உயர்த்தி விடலாம்
அது மட்டும் இல்லாமல் யார் பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது அது எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா ஒரு பயங்கரவாத செயல் செய்யக்கூடியவர்கள், ஒரு தீவிரவாத செயல் செய்யக்கூடியவர்கள், ஒரு போதைப் பொருள் கடத்தக்கூடியவர்கள், இப்படி எந்த சட்டவிரோதமான ஆட்கள் கூட அந்த பணத்தை வந்து அதில் செலுத்தினாங்கன்னா ஏன் செலுத்துனீங்க அப்படின்னு கேட்க முடியாது. எதற்காக இவர்கள் வந்து அவர்களிடம் வந்து பணத்தை பெற்றீங்க அப்படின்னு கேட்க முடியாது அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு சாராம்சமாக இருக்குது. இப்போ நமக்கு இந்த கிடைக்கப்பட்ட தகவல் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னாலே, பாகிஸ்தான் அப்படின்னாலே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஆகாத, உலகத்திலேயே பூமி பந்தில் ஆகாத நாடுன்னா பாகிஸ்தான் தான். அதன் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கெல்லாம் வந்து அடிப்பாங்க. அங்கே தான் ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதிகள் பூரா அங்கே மட்டும்தான் இருக்கிறார்கள் என்பதை போல தொடர்ந்து பரப்புரை செய்து கொண்டே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஹப்கோ என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம், HUBCO என்கிற ஒரு நிறுவனத்திடமிருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 95 ரூபாய், 95 லட்சமும் இது 96 லட்சம் ரூபாயோ வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸும் வாங்கியிருக்காங்க.
அவங்க என்ன மாதிரியான நிறுவனம்? அவங்க
அவர்கள் வந்து ஒரு பவர் இண்டிபெண்ட் பவர் கம்பெனி நிறுவனம், மின் உற்பத்தி நிறுவனம் அது, சரிங்களா? இது வந்து பாகிஸ்தான் நிறுவனம்.
ஓ,
இதுதான் இப்போ நான் மிக முக்கியமானது. ஸோ பாகிஸ்தானை சேர்ந்த ஹப்கோ என்கிற தனியார் மின் உற்பத்தி நிறுவனத்திடமிருந்து கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் electoral bonds மூலமாக பாரதிய ஜனதா கட்சி நிதியாக பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்குது. அப்போ பணம் என்று வரும்பொழுது பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா நேச நாடு, பாகிஸ்தானுடைய ஒரு அங்கே போய் செயலாற்றக்கூடிய நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நிறுவனம். ஆனால் அதே வேளையில் மற்ற நேரங்களெல்லாம் ஒரு தீவிரவாத நாடு அப்படின்னு இவர்கள் சொல்லக்கூடிய இந்த இரட்டை வேடமும் தற்பொழுது அம்பலமாக இருக்கு. சுருக்கமாக சொல்லணும்னா ஜூட், ஒரு சின்ன சொல்கிறேன், அதை நீங்கள் கிரைம் பீட்டில் இருக்கிறன்னா இந்த ஸ்டோரி மக்களுக்கு சுலபமாக, சரி நீங்கள் இது நீங்கள் அநேகமாக கேட்ட கதையாக கூட இருக்கலாம்.
தெரியும். சென்றடைய
ஒரு எல்லை, 2 மாநில எல்லைக்கடையில் ஒரு காவல்துறை ஒரு மூத்தவர் பணியாற்றிட்டு இருக்காரு. ஒருத்தர் டெய்லி வந்து சைக்கிளில் வந்து போயிட்டே இருக்கிறான். இவருக்கு வந்து ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ். ஆனால் அவன் ஏதோ பண்ணுறான், இவர் உள்ளுணர்வு, ஒரு காவல்துறை உள்ளுணர்வு இருக்குல்ல, ஏதோ கிரிமினல் வேலை பண்ணுறான், ஆனால் என்னன்னு கண்டுபிடிக்க முடியல,
அது அவங்க தூக்கத்துல கூட இருக்கும் அவங்களுக்கு.
அப்படிங்கிறது ஒரு மனக்குறையாகவே இருக்குது. ரிட்டையர்மெண்ட் ஆயிடுறாரு. மீண்டும் வந்து வராரு அவர். ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வந்து சைக்கிள்காரனை பிடிச்சி நிறுத்தி, இங்கே பாருப்பா, நான் இப்போ போலீஸ்காரன் இல்லை, நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன், நீ ஏதோ ஒரு தப்பு பண்ணுறேன்னு மட்டும் தெரியுது, உண்மையை சொல்லு, என்ன செய்கிற அப்படின்னு சிரிச்சிட்டே சொன்னானா. டெய்லி ஒரு சைக்கிள் அங்கேருந்து திருடிட்டு வருவாங்க இந்த பார்டர், ஸோ திருடிட்டு வரதே சைக்கிள் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இதை டிமானிட்டைசேஷன் என்று சொல்லக்கூடிய பண மதிப்பிழப்பும் சரி, அதே போல் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸும் சரி, ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்தின் மிகப்பெரிய ஊழலாக எதிர்காலத்தில் வெடிக்கப் போகிறது, வெளிவரப்போகிறது.
திருடிட்டு வரதே சைக்கிள் தான். அந்த கதை தான்.
அதற்கான அச்சாரங்கள் தான் இது அப்படிங்கிறது தான் நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சுக்கிறேன் ஜோன்.
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த இடி ரெய்டுன்றது வந்து ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டு வந்தது. அதாவது இவங்க கட்சிக்கு நிதி கொடுக்காதவர்கள் மீது ஒரு பட்டியல் வந்து தயார் செய்யறாங்க. அதாவது இவங்களோட ஏஜென்சி மொத்தமாவே வந்து அவங்களோட டீலர் மாதிரி இப்போ ஒர்க் பண்றாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து ஒரு பேட்டி கொடுக்கறது, பேட்டி கொடுக்காதவங்களாம் பேட்டி கொடுக்குறாங்க. ஸோ இவங்க இதில் ரெய்டு அடிச்சா இவங்களும் வந்து நமக்கு எதுக்கு வம்பு? ஆனால் அந்த பணத்தையும் கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள். இப்போ இது பாகிஸ்தான் நாட்டிலேருந்து வாங்கினது என்னன்னு சொல்றது? இப்போ அவங்க நல்லவங்களாயிட்டாங்களா? அந்த கம்பெனி மட்டும் நல்லவங்க கம்பெனியோ?
இல்லை, அதுதான். அது இப்போ எப்படி முட்டு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல சங்கிகள்.
ம் ம்
ஏன்னா எதுக்கு சங்கிகள் உலகத்திலே நேர்மையானவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க இல்லையா? இதுக்கு எப்படி முட்டு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அநேகமாக பொய்யும்பாங்க, அந்த கம்பெனிக்கு அங்கே வேண்டும் நிறுவனம் இருக்கலாம், இங்கும் ஒரு நிறுவனம் இருக்கலாம் அப்படிம்பாங்க. ஸோ மொத்தத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சியும் ஊழல் கட்சி அப்படிங்கிறத வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் அது.
இப்போ அவங்க பாஜக தமிழக இதுலேருந்து கட்சியிலேருந்து விலகிய காயத்ரி ரகுராம் வந்து நேற்று இதே ஸ்டேட்மெண்ட்டை போட்டு டியர் பிரதர் தம்பின்னே போட்டு அண்ணாமலை தம்பி இதை ஒவ்வொரு கூட்டத்திலையும் நீங்கள் வந்து சொல்லணுன்ட்டு போட்டிருக்காங்க. சரி, இது அவர் எப்படி முட்டு கொடுக்க போறார் அண்ணாமலை அவர்கள்? மேலும் இல்லாமல் குஷ்பு வந்து ஏற்கனவே வந்து உதவித்தொகையை வந்துட்டு பிச்சை போடுறாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட சர்ச்சையில் இருக்காங்க. இதெல்லாம் அவங்க எப்படி டேக்கிள் பண்ணுவாங்க? இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா? படிச்சாங்களா இல்லை கவனிக்காம விட்டுருவாங்களா?
இல்லை, நீங்கள் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல ஒரு பக்குவம் இல்லாத தலைவருங்க. அவர் இன்னொரு தலைவருக்கு
ஏங்க எத்தனை நாளைக்குங்க அவர் பக்குவம் இல்லாத தலைவர் தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க?
இல்லை, அவருடைய வார்த்தைகள் வந்து பக்குவம் இல்லை. நீங்கள் தலைவராக ஆகிட்டானா உடனே நீங்கள் பக்குவமாயிருன்னு சொல்ல முடியாது.
ம்
அவர் பல வார்த்தைகள் சொற்கள் அவர் வந்து பொதுவெளியில் பயன்படுத்தக்கூடியதெல்லாம் வந்து ஒரு பக்குவமானதாக இல்லை.
அவரோட டார்கெட்டே வந்து சிஎம் கிடையாது, பிரைம் மினிஸ்டர் தான். அடுத்த 20 வருஷத்துல இலக்கை நோக்கி அவர்களோட தொண்டர்கள் அவரோட வெல்விஷர்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அமெரிக்க ஜனாதிபதியே ஆகட்டுமே, யார் வேண்டான்றா, எல்லாரும் தான் விரும்பலாம், சரிங்களா? அது அவருடைய விருப்பம்.
இல்ல சரத்குமார் மாமியார் சொன்னாங்க ஒன்னும் ஆகல, 2 மணிக்கு எழுந்திரிச்சு மனைவி கிட்ட கேட்டா அந்த கதை மாதிரியோ? அது வேற, அதுக்குள்ள வேண்டாம், இதை போவோம்.
சரி, நீங்கள் தமிழ்நாடு அரசியல் அப்படிங்கிறது தமிழ்நாடு மக்கள் வந்து இயல்பாகவே அரசியலில் வந்து ஊறி போனவங்க, சரிங்களா? குஜராத்தெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் தான் அரசியல் பேசுவாங்க. மீதி நேரம் பூரா அவங்க தொழில் தான் பார்ப்பான். நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பார்க்குறவங்க தொழில் பார்த்துட்டே இருப்பாங்க, அரசியல் பார்க்குறவங்க அரசியல் பார்த்துட்டு இருப்பாங்க, தொழில் பார்க்குறவங்க அரசியலை கூர்ந்து கவனிச்சுட்டே இருப்பாங்க.
பிஸ்னஸ்ல கரெக்டா இருப்பாங்க.
ஸோ அரசியல் என்பது நம்ம வாழ்க்கையோடு கலந்து போன ஒன்று. அதனால் இப்போ அண்ணாமலை போன்ற ஏதாவது இப்போது ஒரு இளையோர் வந்து இந்த மாதிரி ஏதாவது நகைச்சுவையாக பேசினா ரசிச்சுக்க வேண்டியதுதான்.
இல்ல நீங்க வந்து இது வருங்காலத்துல ஒரு பெரிய பூதாகரமா வெடிக்கும்ன்றீங்க. ஆனா பாஜக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
100%.
எப்படி நீங்க சொல்றீங்க?
எத்தனை ஆண்டுகளுக்கு இருக்க முடியும்? 100 ஆண்டுகளுக்கு திரும்ப பாஜக?
எல்லா கருத்து கணிப்பும் அப்படித்தானே சொல்றாங்க.
இல்லைங்க, அப்படியே இருந்தாலும் அப்படியே ஒரு வேளை அவர் சொல்லக்கூடியது வந்தால் இன்னொரு 5 ஆண்டுகள் இருக்கலாமா?
அடுத்த 5 ஆண்டு வந்தாலே முடிஞ்சிருச்சுல, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், அது வேற டாபிக்ல போயிட்டு இருக்கு. இது வந்து எப்படி அது ஒரு விவகாரமா எடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் எப்பவுமே அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்திய மக்களை நீங்கள் வந்து அவ்வளவு குறைத்து மதிப்பிடாதீங்க, மதிப்பிடக்கூடாது.
குறைத்து மதிப்பிடக்கூடாது.
தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் சுத்தமாக குறைத்து மதிப்பிடக்கூடாது, சரிங்களா? அதனால் வந்து இதெல்லாம் சொல்லிடலாம்.
தமிழ்நாட்டில் பாஜக வளரலன்றீங்க.
வளரலன்னு இல்லைங்க, அவங்க வளர்த்து அது வளருவதற்கான சூழலும் கிடையாது. அதனோட சித்தாந்தமே அடிப்படையில் தவறாக இருக்கும்போது எப்படி நீங்கள் வளர்த்துவீங்க, வளரும்? நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. ஒரு பயிர், அந்த பயிர் வந்து இந்தந்த மண்ணில் தான் விளையணும்னு இருக்குது, சரிங்களா? ஒரு சில மண்ணில் வந்து விளையவே விளையாது அந்த பயிர். அப்போ நீங்கள் விளையில விளையில விளையலன்னா மண் அப்படிப்பட்ட மண் இது, சரிங்களா? ஸோ இங்கே வந்து சுய சிந்தனை இது நீங்கள் ரொம்ப ஒரு 3000 4000 ஆண்டு காலத்துக்கு முன்பு எழுத படிக்க தெரிந்த ஒரு இனமாக இருக்கக்கூடியது நம்முடைய தமிழர் இனம். அரசியலில் வந்து குடவோலை முறை இப்போ எலெக்ஷன் கமிஷன் வாய் திறந்தே சொல்லுது, உலகத்துக்கே தேர்தலுக்கு முன்னோடியாக இருந்த குடவோலை முறை வந்து தமிழ்நாட்டில் தான் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ எலெக்ஷன் கமிஷன் சொன்னார் அன்னைக்கு, அன்னைக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னார் அவர். இன்றைக்கி அதை தான் எல்லாம் முன்னிலைப்படுத்துகிறாங்க. அப்படி எல்லோருக்கும் முன்னோடியாக இருக்கக்கூடிய நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு எளிதாக நம்மை வந்து கிரகித்து விட முடியாது. எல்லாரும் நம்ம அனுமதிப்போம் ஒரு கட்டத்து வரைக்கும் தான். அதற்கு பிறகு நம்ம அனுமதித்தால் தான் இங்கே ஆட்சி ஆள முடியும் என்பது தமிழருடைய மரபணுவில் ஊறி போன ஒன்று. இது விளையாட்டு கிடையாது. இதோ தமிழ்நாடு மட்டும்தான் இங்கே பண்ணணும், ஒன்லி திராவிட கட்சிகள் மட்டும்தான் தடுத்து நிறுத்தணும்லாம் இல்லை. அது தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இருக்கிற இயல்பே அதுதான்.
மக்களே தெளிவாக இருக்காங்க,
மக்களே தெளிவாக தான் இருப்பாங்க. இது பல ஆயிரம் ஆண்டு காலமாக தொடர்ந்து வரக்கூடிய மரபணு தொடர்ச்சி. அது அவ்வளவு எளிதால நீங்கள் வந்து கடந்தெல்லாம் போயிட முடியாது.
இப்போ இந்த விவகாரத்திலேயே வந்து SBIக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து நிறைய குட்டு வச்சதுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆச்சு.
ஆனால் மிக முக்கியமான இது போன்ற தருணத்தில் எடுக்கிறாங்க. ஒருவேளை இப்போ வந்து அதற்கு மக்கள் நம்பிக்கை இழந்துடக்கூடாதுல்ல, அந்த ஒரு இது நீதிபதிகளுக்கு இருக்கும் இல்லையா, நீதிமன்றத்துக்கு இருக்கும். அதனால் அது வந்து இது போன்ற நேரங்கள் இது ஒன்று இறுதி எசமானர்கள் வந்து மக்கள் தான்.
சரி, கடைசியாக ஒரு கேள்வி. பாஜகவின் வெற்றிக்கும் தோல்விக்கும் இந்த விவகாரம் வந்து ஒரு பெரிய விஷயமா பேசப்படுமா, இல்லை ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுமா?
இல்லை, நீங்கள் சிம்பிளாக ஒன்று சொல்கிறேங்க,
நான் ஓவராலாக நேஷன் வைடு கேட்குறேன்.
நேஷன் வைடே நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா எழுத படிக்க தெரியாத ஒரு ஹீரோயிசத்தை நம்பக்கூடிய அப்பாவி மக்களை விட்டுருங்க. படிக்க தெரிஞ்சு இன்றைக்கு வந்து எல்லாத்து கையிலும் சோஷியல் மீடியா இருக்குது. ஸோ சோஷியல் மீடியா இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லோருமே தகவல்களை உடனுக்குடன் பெறக்கூடியவங்களாக இருக்காங்க. எனவே அதிலும் இந்த 2024 என்பது மிக முக்கியமான ஒரு சென்சிட்டிவான தேர்தலாக இருக்க போகிறது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையிலும் 10 ஆண்டுகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லுவோம். இயல்பாகவே அரசுக்கு எதிரான ஒரு அலை மக்கள் மனசில் இருக்கும். ரெண்டாவது, அதிகப்படியான மோடியினுடைய ரிப்பிட்டிஷன், ப்ரெசன்டேஷன், திரும்ப திரும்ப வர்றது போகிறது இந்த மாதிரிலாம் இருக்கிறது, ஒரு மிரட்டும் தொனியில் இருப்பது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவ்வளவு ரசிக்கக்கூடிய ஒன்றாக மக்கள்கிட்ட இல்லை. எனவே மக்கள் தீர்ப்பளிக்கக்கூடிய நிலையில் வந்து எந்த அரசியல் கட்சிகளாலும் யாரையும் தடுத்து நிறுத்த முடியாது.
உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை ப்ளூபிக்ஸ் நேயர்களுக்கு பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.